இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கான்ஃபிடன்ஸ் பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். கான்ஃபிடன்ஸ் பத்தின ஒரு சின்ன ஸ்டோரி தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஒரு 3 மரம் காட்டுக்குள்ள இருக்குங்க. அந்த 3 மரமும் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கு. ஒரு மரம் வந்துட்டு நான் என்னை வெட்டப்பட்டா நான் என்னவா மாறணும் அப்படின்னா, ஒரு நகைகள் வச்சிருக்கிற ஒரு பெட்டியா மாறணும் அப்படின்னு சொல்லி ஒரு மரம் ஆசைப்படுது. இன்னொரு மரம் வந்துட்டு நான் வந்து ராஜாக்கள் எல்லாம் பயணம் செய்யற போட்டா மாறணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு மரம் ஆசைப்படுது. இன்னொரு மரம் வந்துட்டு நான் உயர உயர வளர்ந்து அந்த விண்ணையே தாண்டி கடவுள் என் மேல இருக்கிற மாதிரி நான் வளரணும் அப்படின்னு சொல்லி அந்த மரம் ஆசைப்படுதுங்க. 3 மரம் 3 விதமா ஆசைப்பட்டுட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து 3 பேர் வந்து அந்த மரத்தை 3 மரத்தையும் வெட்டுறதுக்காக வராங்க. ஒரு மரம் பாத்தீங்கன்னா, அந்த மரம் நல்லா சைனிங்கா இருக்கு, அந்த மரத்தை வந்துட்டு நகையெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் யோசிக்கிறாரு. அந்த மரத்தை வெட்டி அவர் எடுத்துட்டு போயிடுறாருங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த மரம் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் போல, போட்டுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போட் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு மரத்தை வெட்டி எடுத்துட்டு போறாரு. இன்னொரு மரத்தை வந்து ஒருத்தர் இது நல்லா ஹைட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போய் அந்த மரத்தை எதுவுமே பண்ணீங்க ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வச்சிருக்காரு. ஒரு மரத்தை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த மரம் வந்துட்டு இந்த மரம் வந்து நல்லா சைனிங்கா இல்ல, இதுக்கு வந்து நம்ம மாட்டுக்கு வந்து புல் வைக்கிறதுக்கு இல்லைன்னு நினைச்சோமே, பெட்டி இல்லைன்னு நினைச்சோமே, அதுல இதை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தை அந்த பெட்டியா வந்து தயாரிச்சு வச்சிடுறாங்க. மாட்டு தீவனம் போடுறதுக்கான இடமா வச்சிடுறாங்க. இன்னொருத்தர வந்து இன்னொரு மரத்தை என்ன பண்றாங்கன்னா, பெரிய போட்ல இதை வச்சு செய்ய முடியாது, இதை வந்து சும்மா சின்ன படகா செஞ்சிடலான்னு ஒரு ஏழை மக்களுக்கு டிராவல் பண்ற ஒரு படகா இன்னொரு மரத்தை தயாரிச்சு வச்சிருக்காங்க. இன்னொரு மரத்தை வந்து எதுவுமே பண்ணாம ஒரு ரூம்குள்ள போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. ஒரு நாள் ஒரு அம்மா வந்து பிரெக்னண்டா இருக்காங்க. அந்த பிரெக்னண்டாங்கிற அம்மா வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போற வழியிலேயே அவங்களுக்கு வலி அதிகமாயிடுது. அதனால வழியிலேயே நிப்பாட்டி பக்கத்துல இருக்க ஒரு மாட்டு கொட்டாயில வந்துட்டு அந்த குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த குழந்தைய வந்து எதுல கீழே வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டி இருக்கு இல்லைங்களா, புல் வைக்கிற பெட்டி, அந்த பெட்டியில வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த அம்மா போட்டிருந்த நகை இது எல்லாமே கழட்டி பிரசவம் அப்ப அதுல வச்சிருக்காங்க. அந்த பெட்டிக்கு வந்து அது நினைச்சது கிடைச்சிருச்சுங்க. அந்த குழந்தைய மட்டும் சுமக்காம அந்த நகைகளையும் சேர்த்து அதிகமா சுமக்கிறதுனால குழந்தைங்களை விட அதை விட நகையை விட விலை மதிப்பு இல்லாத ஒரு பொருளை நம்ம சுமக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டி வந்து ஆசைப்படுறதை நிறைவேறுச்சின்னு சொல்லி நினைக்குதுங்க. இன்னொரு மரத்துல வந்து பாத்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து படகுல போயிட்டு இருக்கும் போது மூணு பேர் வந்து அந்த படகுல போயிட்டு இருக்காங்க. ஆத்துல வந்து வெள்ளம் அதிகமாகுது. வெள்ளம் அதிகமாகும் போது எல்லாம் முழுக போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது ஒரு சாமியார் வந்துட்டு அதுல உட்கார்ந்துருக்காரு. அவரு சொல்றாரு, ஆறே அமைதியாகு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மந்திரம் சொல்லிட்டே இருக்காருங்க. சொல்லிட்டே இருக்கும்போது பொறுமையா காமா சொல்லிட்டு இருக்காரு. அலைகள்லாம் கம்மியாகுது. அலைகள்லாம் கம்மியாகி அவங்க வந்து சேவ் ஆகுறாங்க. சேவ் ஆகணும்னு எல்லாரும் போயிட்டு அந்த சாமியார் கொண்டு நன்றி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த படகு வந்து அப்ப நினைக்குது, ஓ நம்ம வந்து ராஜாங்கள்லாம் சுமக்கணும்னு நினைச்சோம், ஆனா அதை விட ஒரு பெரிய சக்தி வாய்ந்தவரோ ஒருத்தர் வந்து நம்ம சுமந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த படகு பெருமையா நினைக்குதுங்க. மூணாவது ரூம்குள்ள சும்மா இருந்துச்சு இல்லைங்களா, அந்த மரங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ராஜா வந்துட்டு அந்த நாட்டுல வந்து ஒருத்தரை அடிச்சு அவரை கட்டையெல்லாம் தூக்க விட்டு அந்த சிலுவை மாதிரி செஞ்சு அதுல அடிச்சு ஆணியில அடிக்கிறாருங்க. அடிச்சு அவங்கள சுமக்க வைக்கிறாங்க. அவரு தான் நம்ம ஜீசஸ். நம்ம வந்து கடவுளை சுமக்கணும்னு நினைச்சோம், ஆனா கடவுள் வந்து நம்மளை சுமக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அது ஆசை நிறைவேறிச்சு, அதை விட அதிகமா நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணு மரங்களுமே அது ஆசைப்பட்டதை விட அதிகமான இதை இலக்க அடைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி தாங்க லைஃப்லயும் நமக்கு கரெக்டான நேரம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். கான்ஃபிடென்ட்டா இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வேணா எப்ப வேணா நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமா நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் உங்களுக்கு எதனா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.